அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து நம்ம அதாவது விலங்குகளோட தொடர்புடைய உறக்க நிலையை பற்றி பார்க்கலாம். உறக்க நிலை அப்படிங்கிறது இரண்டு வகைப்படும். ஒன்று குளிர்கால உறக்கம், மற்றொன்று கோடைக்கால உறக்கம். சில விலங்குகள் அதிகப்படியான குளிரை தவிர்க்க அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்தி கொண்டு உறக்கத்தில் ஈடுபடுகின்றன. அதாவது குளிர்காலத்தில் இருக்கிற அதிகப்படியான குளிரை தவிர்க்கிறதுக்காண்டி அந்த காலம் பூரா குளிர்காலம் பூரா தூங்குவாங்க. இந்த நிலைக்கு பேர் என்னன்னா குளிர்கால உறக்கம். இதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆமை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில விலங்குகள் அதிகப்படியான வெப்பத்தை தவிர்க்க அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்தி கொண்டு உறக்கத்தில் ஈடுபடுகின்றன. இந்நிலைக்கு வந்து என்னன்னு பேர் கோடைக்கால உறக்கம். இதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நத்தை. அவங்க வந்து 1 மார்க் கொஸ்டினில் உங்களுக்கு வந்து கொஸ்டின் கொடுத்து கேட்கலாம். குளிர்காலத்தில் ஈடுபடும் உயிர் விலங்கினங்கள் எவை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என்னன்னு சொல்லிட்டு ஆமை, ஒட்டகம், வேற ஏதாவது புலி, சிங்கம் அப்படின்னு கொடுத்தோம்னா நம்ம உடனே ஆமைன்னு சொல்லி எடுத்துடலாம். எடுத்து எழுதணும். அதேமாரி நத்தைங்கிறதும் பார்த்தீங்கன்னா கோடைகால உறக்கம். அப்போ கோடைகால உறக்கத்துக்கும் இந்த மாரி 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு நத்தையும் கொடுத்தாங்கன்னா நம்ம நத்தையை எடுத்து எழுதுகிற மாரி இருக்கும். வேற ஒன்றும் இல்லைங்க, குளிர்காலத்தில் வந்து அந்த குளிரை தாங்க முடியாமல் அதுங்க தூங்குச்சுங்கன்னா அதுக்கு பேர் குளிர்கால உறக்கம். கோடை காலத்தில் வந்து அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் தூங்குனாங்கன்னா அதற்கு பேர் வந்து கோடைக்கால உறக்கம். நன்றி, வணக்கம்.